என்ன தான் பட்ஜெட் பண்ணி குடும்பம் பண்ணாலும் இந்த மாத சம்பளம் வாங்குகிற குடும்பத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குங்க. அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி எப்போ வரும், சம்பளம் எப்போ வரும், கடைசி ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பைசா கூட இல்லை அப்படிங்கிற நிலமையில தான் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம எல்லாரும் வரவு செலவு கணக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வருங்கால சேமிப்புக்கு கொஞ்சம் எடுத்து வைப்போம். அது போக க்ரோசரி ஐட்டம் வாங்குறது, அப்போ வீட்டில் டே டு டே நடக்கக்கூடிய செலவுகளை மட்டும்தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அந்த காய்கறியில் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பைசா செலவாகுது அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பொதுவாகவே வீட்டு வரவு செலவு கணக்கில் மளிகை சாமான் பொருள் இருக்கும். அதையும் நம்ம வந்து பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் போட்டு வா வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிடுவோம். அதே மாதிரி நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இல்லை வேண்டாம் நம்ம வந்து மா கொஞ்சம் பைசா கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி நம்ம வந்து குறைச்சிக்கிடுவோம். அந்த மாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையுமே பிளான் பண்ணுறோம். ஆனால் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய இந்த காய்கறியில் நம்ம எந்த பிளானும் பண்ணாமல் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த காய்கறி வாங்குறதுலேயே பல சிக்கனமான முறைகள் இருக்குது. அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னு சொன்னால், எங்களோட கல்யாண நாளைக்கு நான் என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்த ஒரு சின்ன சர்ப்ரைஸ். நம்மளால் என்னங்க முடியும், நம்மளால் கையால் நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்க முடியும். அதுதான் நான் செஞ்சுருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நம்ம எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய இந்த காய்கறிகளை நம்ம பார்த்து வாங்குறது, அதுவும் சிக்கனமாக வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு சொன்னால், நம்ம வீட்டில் இருந்து காய்கறி வாங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நம்ம ஃப்ரிட்ஜை போய் செக் பண்ணி பார்க்கணுங்க. அதில் என்ன காய்கறி இருக்குது, என்ன காய்கறி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இல்லாத காய்கறியை நம்ம லிஸ்ட்டு போட்டுட்டு நம்ம வந்து வாங்க போகணும். லிஸ்ட்டு போடாமல் நம்ம வாங்க போனோம் அப்படின்னு சொன்னால் அங்கே போய் ஒரு பிளானே இருக்காது. என்ன வாங்குகிறோம் ஏது வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் சில க பொருட்களை அதிகமாக வாங்க வாய்ப்பு இருக்குங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கம்மியாக வாங்கிட்டு திரும்ப திரும்ப போய் வாங்க வேண்டியிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலேருந்து போகும்போதே லிஸ்ட்டு போட்டு போகிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து காய்கறியை வந்து பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடைகளில் வாங்காமல் ஹோல்சேலாக விற்கக்கூடிய மார்க்கெட்டு இல்லை உழவர் சந்தையில் போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு லாபம் இருக்கும். ஏன்னா கடைக்காரங்க எல்லாருமே அங்கே போய் தான் வந்து காய்கறி வாங்கி வந்து பக்கத்தில் உள்ள ஏரியா கடைகளில் விற்றுட்ருக்குறாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக எப்படியும் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா லாபம் வச்சு தான் விற்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சோம்பேறித்தனம் படாமல் நேராக நம்ம மார்க்கெட்டுக்கு போய் நம்ம வீட்டுக்கு தேவையான பத்து நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்கிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் அவங்க ஹோல்சேலில் கொடுக்கும்போது நமக்கு அதில் கொஞ்சம் லாபம் இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் அப்படி தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த உழவர் சந்தைக்கே நம்ம போனாலும் அங்கே வந்து கடை மாறி மாறி ஒவ்வொரு கடையிலையா போய் மாற்றி மாற்றி காய்கறி வாங்காமல் ஒரே கடையில் நம்ம காய்கறி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெகுலராக வாங்குறதுனால நமக்கு ரேட்டும் பெஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் காய்கறியும் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு பர்சனலாக. இது எத்தனை பேர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதனால் ஒரே கடையிலே வாங்கி ட்ரை பண்ணுங்கள். சீசனபிள் காய்கறிகளை வாங்க ட்ரை பண்ணணுங்க. என்ன இதா இது சீசனபிள் காய்கறின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒரு சீசன் உண்டு. ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ஒரு காய்கறி அறுவடை பண்ணுவாங்களா. இப்போ தக்காளிக்கு ஒரு சீசன் உண்டு. அதே மாதிரி உருளைக்கிழங்கு, கேரட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு காய்கறிக்கும் சீசன் உண்டு. அந்த டைமில் அதோட விலை வந்து கண்டிப்பாக குறைவாக இருக்கும். அந் அந்த டைமில் நம்ம அதிகமாக நம்மளோட சமையலில் வந்து விலை குறைவாக இருக்கக்கூடிய அந்த சீசன் காய்கறிகளை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம பைசா வந்து மாத கடைசியில் வந்து ஷார்ட்டேஜ் ஆகாமல் பார்த்துக்கிடலாம். விலை மலிவான பூசணி, சொரைக்காய், வாழைக்காய் இதெல்லாம் வந்து நம்மளோட சாப்பாட்டில் அதிகமாக பயன்படுத்தணும். இது வந்து விலை மலிவாகவும் கிடைக்கிது, நம்மளோட உடம்புக்கும் ரொம்ப நல்ல காய்கறிகள் தான். நிறைய பேர் வந்து இந்த பூசணிக்காய், சொரைக்காயெல்லாம் வந்து ஆப்ஷனலாக தான் பார்க்குறாங்க. அதையே நம்ம வந்து மெயின் டிஷ்ஷாக வந்து நம்மளோட வீட்டில் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அது வந்து நமக்கு பைசாவும் நல்லா சேவ் பண்ணி கொடுக்கும், அதே டைமில் நல்ல ஒரு சாப்பாடும் கூட. அடுத்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளாவது கீரை சாப்பிட்ணும். ஆனால் நம்ம வந்து அதை வந்து பெருசாகவே எடுத்துக்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு வேளைக்காவது நம்ம கீரை வாங்கி ஆகணுங்க. அந்த கீரையோட ரேட் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா இருக்கும் ஒரு கெட்டு. ஒரு கெட்டு பத்து ரூபானா ரெண்டு கெட்டு இருபது ரூபா. ரெண்டு நாளைக்கான காய்கறி செலவு வந்து நமக்கு மிச்சம். நமக்கு லாபமும் இருக்குது, அதே டைமில் நம்ம கீரையும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சா. இதெல்லாம் டூ இன் ஒன் லாபம் தான் நமக்கு. அதனால் கண்டிப்பாக சாப்பாட்டில் கீரை எடுத்துக்கோங்க. அது வந்து நம்மளோட பட்ஜெட்டையும் நல்லா கம்மி பண்ணி கொடுக்கும், அதே டைமில் நல்ல சத்தான பொருளும் கூட. அது போக வீட்டு தோட்டம் வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள் முடிஞ்ச அளவுக்கு தக்காளி, மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா அந்த மாதிரிலாம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் கடையில் போய் காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்காது. ஒரு சின்னதாக வந்து ஒரு மிளகா பத்து ரூபாய்க்கு வாங்கினா கூட ஒரு கம்மியாக தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதை கூட நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் நமக்கு நிறைய பைசா வந்து நமக்கு மிச்சமாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி விலை வந்து சில மாதங்கள் வந்து ரொம்ப எட்ஜாக இருக்கும். இப்போ அந்த கல்யாண சீசன்லாம் வந்துச்சுன்னா காய்கறி ரேட்டெலாம் ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி சில ஓணம் பண்டிகை அந்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்து காய்கறி ஷார்ட்டேஜே ஆகக்கூடிய நிலமை கூட ஆகும். அந்த டைமில் நம்ம காய்கறியோட இதை ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அல்டர்னேட்டிவாக யோசித்து பார்த்தோன்னா நம்ம முட்டை இருக்குது, குறைஞ்ச விலையில கிடைக்கிது, நல்லா சத்தான பொருளும் கூட. அதனால் ஒரு நாள் வந்து நம்ம முட்டை சமைக்கலாம் நம்ம வீட்டில். நான் இப்போ என்னென்ன சமைக்கணும்னு கூட நான் சொல்லிகிட்டே வந்துட்டேன். ஒரு நாள் வந்து நம்ம கீரை சமைக்கலாம், ஒரு நாள் வந்து பூசணிக்காய் சொரைக்காய் சமைக்கலாம், ஒரு நாள் வந்து நம்ம முட்டை சமைக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வந்து ச பார்த்து பார்த்து நம்ம காய்கறி வாங்கவும் செய்யணும். அதில் என்ன வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துக்கிடணுங்க. அது மூலமாக நிறைய வந்து பைசா மிச்சமாகும். இது வந்து ரொம்ப ரியாலிட்டியான ஒரு உண்மை. ஏன்னா நான் இப்படி தான் வந்து காய்கறி வாங்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க காய்கறி வாங்குவேன். அது வந்து எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாரத்துக்கு ஒருக்கனா பழங்களோட சேர்த்து எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி வரும். ஏன்னா இங்கே டெல்லியில் வந்து ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால காய்கறி வித் பழங்கள் ரெண்டும் சேர்த்து வாரத்துக்கு ஆயிரம் ரூபா வரும்.
இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இந்த டைமில் நான் சொல்லிக்கிறேன். காய்கறி வந்து டெய்லி டெய்லி நம்ம வாங்குறத விட நம்ம வந்து காய்கறியை ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுலேயும் லாபம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ டெய்லி ஒரு கடையில் போய் நூறு தக்காளி, நூறு கத்திரிக்காய், நூறு உருளைக்கிழங்கு வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த காய்கறியை போட்டு அன்னைக்கே நம்ம வந்து குழம்பு வச்சிரும். ஒரு குழம்பு வச்சோன்னா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதே இது நம்ம ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோன்னு வாங்குறோன்னா அதில் இருக்க ஒவ்வொரு, இப்போ ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காய்கறியாக எடுத்து பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து அந்த குழம்பு வந்து நமக்கு அதிக நாள் நம்ம வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த காய்கறி வந்து கொண்டுட்டு போகும். அது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டு. இது வந்து நான் பர்சனலாக வந்து உணர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம். நம்ம நூறு நூறாக வாங்கி வச்சோன்னா அன்றைக்கே முடிஞ்சிரும். இதே இது நம்ம ஹோல்சேலாக வாங்கினோன்னு சொன்னால் ரேட்டும் கம்மியாக இருக்கும், ரொம்ப நாளைக்கும் வந்துட்டுருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம என்ன தான் வந்து எவ்வளோ பிளான் பண்ணாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி காய்கறி வாங்கணும்னு சொல்கிறேன். குழந்தைங்களை என்ன கன்சிடர் பண்ணுறது காய்கறி வாங்குறதுல அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நமக்கு பிடிக்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா காய்கறியும் நமக்கு பிடிச்ச மாதிரி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து பாகக்காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் பாகக்காய் வாங்குறேன், வெண்டைக்காய் பிடிக்கும்னு சொல்லி வெண்டைக்காய் வாங்குறேன்னு சொல்லி நம்மளோட தாட்லேயே வாங்கக்கூடாது. வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ அதை கொஞ்சம் அதிக அளவாக வாங்கணும். அதே மாதிரி குழந்தைங்க சாப்பிடாத சில காய்கறிகளை வந்து கம்மியான அளவு வாங்கி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஃப்யூச்சரில் வந்து கற்றுப்பாங்க, காய்கறி சாப்பிட்றத வந்து கற்றுப்பாங்க. ஆனால் அதை பிளான் பண்ணிட்டு போகணும். குழந்தைங்க வந்து கம்மியான அளவு விரும்பக்கூடிய காய்கறிகளை குறைவாகவும், குழந்தைங்க அதிகமாக விரும்பக்கூடிய காய்கறிகளை அதிகமாகவும் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு காய்கறியும் வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளேயும் நம்ம காய்கறி வாங்குவோம், நல்லா திருப்தியாகவும் சாப்பிட்றபடியே இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். அப்புறம் நம்ம என்ன தான் காய்கறிகள்லாம் பார்த்து வாங்கினாலும் அதை எப்படி நம்ம சமைக்கணும், எப்படி நம்ம வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் கொடுத்த ஒரு சின்ன சர்ப்ரைஸு. பதினஞ்சாவது கல்யாண நாளைக்கு பதினஞ்சு விதமான சாப்பாடு. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இவ்வளோ நேரம் வந்து காய்கறியை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க, நீங்களே இவ்வளோ சாப்பாடு வேஸ்ட் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. இல்லை, இதுவும் நான் சிக்கனமாக தான் பண்ணியிருந்தேன். எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷார்ட்டாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு விதமான சாப்பாடு வச்சுருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எவ்வளோ சமைப்போம். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதே ஒரு கிளாஸ் சாப்பாடு தான். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லெமன் ரைஸு, தயிர் சாதம், கூட வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் புலாவும் ஒயிட் ரைஸ் வச்சுருந்தேன். நாலு சாப்பாடு முடிஞ்சதா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் காய்கறிகள் வந்து ஒரு நாலு அஞ்சு கூட்டு வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு கூட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீட்ரூட் வச்சு ஒரு பொரியல், அதுக்கப்புறம் ரெண்டு கேரட்டு கொஞ்சம் பீன்ஸ் போட்டு கேரட் பொரியல், அப்புறம் வந்து பருப்பு வடை கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு வடை வர மாதிரி தான் போட்டிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகளை போட்டு அவியல். எல்லாமே நான் வந்து குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக பண்ணியிருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஐட்டம் ஆகும்போது நமக்கு சாப்பாடு மிச்சமாயிடக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அப்பளம், அப்புறம் வந்து பாயாசம் வச்சுருந்தேன் ரெண்டு டைப்பாக. அதுவும் நமக்கு வந்து நான் ரெகுலராக வீட்டில் வாங்கக்கூடிய பாலில் தான் நல்லா பாலை காய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் பால் பாயாசமும் கொஞ்சம் அவல் பாயாசமும் வச்சுருந்தேன். எல்லாமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வச்சு தான் பண்ணியிருந்தேன். அதனால் நான் எதுவும் வேஸ்ட் பண்ணலை. ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பார்த்துடலாமா?